வணக்கம் மாணவர்களே. இனியவை 40. இனியவை 40. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. அதாவது நல்லா படிச்சவங்க முன்னாடி நம்ம படிச்சதை சொல்றது. அதாவது நீங்க நல்லா படிச்சுட்டு வரீங்க, உங்க கிளாஸ் டீச்சர் முன்னாடி வந்து நீங்க படிச்சதை சொல்றது மிக இனிதே, ரொம்ப நல்ல விஷயம். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. நல்லா படிக்கணும், படிச்சுட்டு படிச்சதை வந்து படிச்சவங்க முன்னாடி சொல்றது மிக இனிது. மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே. மிக்கார்னா நான் ரொம்ப நல்லா படிச்சவங்களோட சேர்றது. அதாவது நண்பர்கள் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னு சொல்றோம் இல்லையா, நல்ல நண்பர்கள் வேணும்னு சொல்லுவோம். அது மாதிரி மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே. நல்லவங்களோட சேர்ந்து இருக்கிறது, படிச்சவங்களோட சேர்ந்து இருக்கிறது மிகவும் இனிமையான விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். எல் துணை யானும் கொஞ்சம் கூட, அதாவது இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் கூட இரவாது ஹெல்ப், அதாவது இரவாதுன்னா கடன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு ஒரு 100 ரூபாயோ ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ கடன் வேணும்னா, இப்ப நீங்க என்ன மாதிரி வாங்கணும் அப்படின்னா நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்காம தான் ஈதல், நீங்க கொடுக்கிறது, ஈதல்னா ஹெல்ப் பண்றது, நீங்க கொடுக்கிறது எத்துணையும் ஆற்ற இனிது, எல்லாவற்றையும் விட நல்ல விஷயம் நீங்க வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. இதை எழுதினவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார் இனியவை 40. இந்த பாடலோட பொருளை வந்து நம்ம பார்ப்போம். 3rd standard புக்ல இருக்கு, மூன்றாவது வகுப்பு பாடத்துல. கற்றவர்களின் முன் தான் கற்ற கல்வியை கூறுதல் இனிமையானது. அதாவது படிச்சவங்க முன்னாடி நீங்க படிச்சதை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்திருப்பது மிகவும் இனிமையானது. நம்ம சொன்னோம் இல்லையா, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிச்சவங்களோட சேரணும் அப்படின்னு. சோ மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே.
ரொம்ப நல்ல விஷயம், மிகவும் இனிமையானது முன் இனிது. எல் அளவு சிறிதாயினும் தான் பிறரிடம் கேட்டு பெறாமல் பிறருக்கு கொடுத்தல் எல்லாவற்றையும் விட இனிமையானதாகும். அதாவது உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் வேணும்னா பிறரிடம் கேட்டு பெறாமல், கடன் வேணும்னா, அதாவது மணி வேணும்னா பிறரிடம் கேட்டு பெறாமல் தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. அதாவது நீங்க வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கலாம். சோ மத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதாவது ஆனா வந்து இப்போ உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா நீங்க கேட்கணும். ஆனா அதாவது இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி தெரியல, பாடத்துல கொஸ்டின் இருக்குன்னா it is actually அது வந்து ஒரு ஹெல்ப், அது வந்து கண்டிப்பா நீங்க கேட்கணும். ஆனா கடன் வாங்காதீங்க. அதாவது வந்து இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ரொம்ப தேவைன்னா நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு பெறாமல் நீங்கள் பிறருக்கு கொடுப்பது, அதாவது நீங்க வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பூதஞ்சேந்தனார் சொல்றாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த லெசனோட எக்ஸசைசஸையும் பார்ப்போம். இப்ப அந்த எக்ஸசைசஸ உங்களுக்கு சொல்றேன். இப்ப அந்த எக்ஸசைசஸ் ஒரு செகண்ட் இருங்க, அந்த எக்ஸசைசஸ் எடுப்போம். அந்த எக்ஸசைஸ் எடுத்துட்டோம். இப்ப பார்ப்போம் இந்த எக்ஸசைசஸ. உரைத்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள். உரைத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாடுதலா? உரைத்தல்னா பாடுதல் இல்ல, பாடுதல்னா பாடுறது, வரைதல்னா வரைகிறது டிராயிங், எழுதுதல் எழுதுதல்னா எழுதுறது, உரைத்தல்னா சொல்லுதல். நம்ம சொல்றதுக்கு பேரு தான் வந்து உரைத்தல் அப்படின்றது அர்த்தம், சொல்லுதல். ஈதல், ஈதல்னா என்னது? ஈதல் என்ற சொல் குறிக்கும் பொருள். ஈதல்னா கொடுத்தலா இருக்கலாம், எடுத்தல் எடுக்கிறது, நீங்க மத்தவங்ககிட்ட இருந்து எடுக்கிறது, ஆர் தடுத்தல் தடுக்கிறது, ஆர் வாங்குதல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பாட்டுல, ஈதல்ன்ற பொருள் வந்து கொடுத்தல், கொடுக்கிறது. மிக்கார், மிக்கார், மிக்காரை, மிக்காரை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்போசிட் அப்படின்னா என்ன அப்படின்னா அறிவில்லாதார், அறிவு இல்லாதவங்க. நம்ம அந்த பாட்டுல பார்த்தோம், நல்ல அறிவு இருக்கிறவங்களோட சேரணும். அவங்க இவங்க என்ன கேக்குறாங்கன்னா ஆப்போசிட் என்ன? மிக்காரின் எதிர்ச்சொல் அறிவில்லாதார். இவங்க என்ன போட்டிருக்காங்க பாருங்க, அறிவில்லாதார் ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து அறிந்தோரை. கண்டிப்பா அறிந்தோரை வராது, ஏன்னா நல்லா அறிந்தோரைன்னா தெரிஞ்சவங்க. கற்றோரையும் வராது, கற்றோர்னா படிச்சவங்க. அறிவில் மேம்பட்டவர், அறிவில் மேம்பட்டவர்னாலும் படிச்சவங்க, அதுவும் வராது. சோ அதனால மிக்காரின் ஆப்போசிட் வந்து அறிவில்லாதார்.
இரவாது என்ற சொல் குறிக்கும் பொருள். இரவாதுன்னா என்னது? பிறரிடம் கேட்டு பெறாது, மத்தவங்க கிட்ட இருந்து கேட்காம இருக்கிறது. பிறரிடம் கேட்டு பெறாது. இரவாது என்ற சொல் குறிக்கும் பொருள் பிறரிடம் கேட்டு பெறாது. இன்னொன்னு வந்து பிறரிடம் கேட்டு பெறுவது, பிறரிடம் கொடுப்பது, பிறரிடம் கொடுக்காதது. நீங்க பாத்தீங்கன்னா இதுல பெஸ்ட் ஆப்ஷன் வந்து பிறரிடம் கேட்டு பெறாது, மத்தவங்களோட கேட்காம இருக்கிறது. சேர்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள். சேர்தல்னா இணைதல். இணைதல், தேடுதலா? தேடுதல் வராது. தேடுதல்னா என்ன அர்த்தம்? தேடுறது. பிரிதல்னா பிரிக்கிறது. கலைதல்னா கலைக்கிறது. இணைதல் தான் ஆன்சர். சேர்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள் இணைதல் என்று அர்த்தம். இப்ப அடுத்த எக்ஸசைஸ் பார்ப்போம் இன்னொரு பேஜ்ல. இது வந்து ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ். பொருள்பட எழுதி படித்து மகிழ்க. அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன இக்கு இ நீ இப்பு பி டி இக்கும். இதை எப்படி எழுதுவீங்க? எனக்கு இனிப்பு பிடிக்கும். இவங்க வந்து ஜம்பிள்டா கொடுத்துருக்காங்க, அதை நீங்க கரெக்டா பிரிச்சு வந்து எழுதணும். எனக்கு இனிப்பு பிடிக்கும். ஓகேவா? எனக்கு இனிப்பு பிடிக்கும், அதாவது ஸ்வீட் பிடிக்கும், அவ்வளவுதான். ஊழை இப்பு உ ய இர் உ த ரு எம். கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா இதோட எக்ஸ்பேண்டட் வெர்ஷன் என்ன? ஒரு கரெக்டான வெர்ஷன் உழைப்பு உயர்வு தரும். ஹார்ட் ஒர்க் எப்பவுமே உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். You have to work hard. உழைப்பு உயர்வு தரும். அடுத்து பாத்தீங்கன்னா மர இம் தனியா கொடுத்துருக்காங்க. வல இர் இப்போ இம் மழை பெரு ஓ எம். இதை கொஞ்சம் கரெக்டா படிச்சீங்கன்னா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மரம் வளர்த்தா மழை வரும். சோ நல்லா மரம் வளர்க்கணும் ஆர் மரம் நடணும். இதை பாருங்க, இதுவும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கானது. சு இத் த எம் சு க எம் த ரு எம். சுத்தம் சுகம் தரும். ரொம்ப நீட்டா வச்சுக்கணும், நீங்க சுத்தமா வச்சுக்கணும். You have to cleanliness is godliness. சுத்தம் சுகம் தரும். அடுத்து பாத்தீங்கன்னா இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு. இனிய தமிழில் பேசுங்கள். இனிய தமிழில் பேசுங்கள். அதாவது நீங்க ஒருத்தவங்க கூட பேசும்போது தமிழ்ல பேசுங்க. இனிய தமிழில் பேசுங்கள். இனிய தமிழில் பேசுங்கள்.
ஓகே, இப்ப அந்த இனியவை 40 பாடல் பார்த்தோம் நம்ம. ஸோ அதை இன்னும் ஒரு வாட்டி பார்த்துட்டு நம்ம இதை முடிச்சிருவோம். அகைன் ரொம்ப ஈஸி இனியவை 40 அண்ட் ரொம்ப நிறைய விஷயமும் இருக்கு இதுல. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. படிச்சவங்க முன்னாடி கல்வியை நீங்க சொல்லணும், நீங்க படிச்சதை நீங்க சொல்றது ரொம்ப நல்ல விஷயம், மிக இனிது. மிக்காரை சேர்தல், மிக்கார்னா நம்ம பார்த்தோம் அறிவில் மேம்பட்டவர், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறவங்களோட சேருங்க. மிகமான முன் இனிதே, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எல் துணை யானும் இரவாது, உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னா பிறரிடம் கேட்காம நீங்க வந்து பிறருக்கு கொடுக்கணும். எல் துணை யானும் இரவாது தான் ஈதல், நீங்க பிறருக்கு ஹெல்ப் பண்றது. எத்துணையும் ஆற்ற இனிது, எல்லாவற்றையும் விட இனிதானது. இதை எழுதினவர் பூதஞ்சேந்தனார். நன்றி, வணக்கம். ஓகே மாணவர்களே, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா அதுல காமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. வேற மாதிரி இம்ப்ரூவ் பண்ணணும்னாலும் சொல்லுங்க. இந்த சேனல் நல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.